இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட நான்கெழுத்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட்டு அல்லது கூட்டம் நடைபெறும் விசாலமான திறந்த இடம். சரியான சொல் மைதானம். வயலும் நதியும் நிறைந்த வளமான நிலம். சரியான சொல் மருதம். உடலில் இயற்கையாக தோன்றும் சிறிய கரும்புள்ளி. சரியான சொல் மச்சம். மந்திர சக்தியால் அதிசயங்கள் செய்பவன். சரியான சொல் மாயவன். ஒரு கட்டிடம், புத்தகம் அல்லது இணையதளத்தின் முதல் பக்கம். சரியான சொல் முகப்பு. ஒருவர் வசிக்கும் இடத்தின் விவரம். சரியான சொல் முகவரி. எளிதில் புரியாத ரகசியமான நிகழ்வு. சரியான சொல் மர்மம். லாபம் பெற பணம் அல்லது பொருள் செலுத்துதல். சரியான சொல் முதலீடு. வீட்டின் நடுப்பகுதியில் உள்ள திறந்த வெளியிடம்.
சரியான சொல் முற்றம். நீதிமன்றத்தில் தீர்ப்பு பெற தாக்கல் செய்யப்படும் விவகாரம். சரியான சொல் வழக்கு. தாராளமாக உதவும் மனம் உள்ளவர். சரியான சொல் வள்ளல். ஒரு பொருளின் நிறம் அல்லது தோற்றம். சரியான சொல் வண்ணம். வேலையை சாதிக்க மறைமுகமாக கொடுக்கப்படும் பணம். சரியான சொல் கையூட்டு. ஒருவரை அல்லது ஒன்றை விரும்பாமல் தோன்றும் மனநிலை. சரியான சொல் வெறுப்பு. நாடகம் அல்லது திரைப்படத்தில் பேசப்படும் உரை. சரியான சொல் வசனம். மேலிருந்து கீழே விழும் நிகழ்வு. சரியான சொல் வீழ்ச்சி. ஒரே குடும்பத்தின் தலைமுறைகள் தொடர்ந்து வந்த வரிசை. சரியான சொல் வம்சம். மரணம் அடைந்தவர்களை அடக்கம் செய்யும் இடம். சரியான சொல் மயானம். அதிர்ச்சி அல்லது ஆச்சரியம் கலந்த உணர்வு.
சரியான சொல் வியப்பு. ஒரு செயல் அல்லது இடத்திற்கான எல்லை. சரியான சொல் வரம்பு. மரம் மேலே தாவி விளையாடும் விலங்கு. சரியான சொல் வானரம். ஒருவரை எதிர்த்து நடக்கும் பகை உணர்வு. சரியான சொல் விரோதம். பொருட்களை வாங்கி விற்று லாபம் காணும் தொழில். சரியான சொல் வணிகம். நல்லது கெட்டது என பிரித்து அறியும் அறிவு. சரியான சொல் விவேகம். நிலத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்ட மதிப்புமிக்க பொருள் அல்லது செல்வம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.